பண்ணா சரி.
டாக்டர்
5 பேர் பார்லிமெண்ட்ல நிற்பேன்.
ஓகே.
நான் அதுக்கப்புறம் மாநசபைக்கு வந்துடுவேன். அதுக்கப்புறம் நான் ஒரு வழக்கொண்டு ஏத்துறேன், அப்ப தெரியும் அப்படி ஒரு
ஆஸ்திரேலியாவிற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சைக்கிளை விட கூடும்
ஆ
ஒரு போகுது.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள்.
பட் இன்னொரு முக்கியமான விஷயம், அதை விட வடிவான கிளியரான விஷயம், 5 பேர் பார்லிமெண்ட்ல நிற்பேன்.
ஆ ஓகே.
நான் அதுக்கப்புறம் மாநசபைக்கு வந்துடுவேன். அதுக்கப்புறம் கௌசல்யா மிச்சம் 2.5 வருஷம் செய்யும்.
அப்படி செய்யலாமா?
ஓ எஸ், ரிசைன் பண்ணால் சரி.
டாக்டர் எல்லாம் ஓகே. நீங்க அதுக்குரிய அத்திவாரத்தை முதல் நீங்க போட்டு நல்ல திட்டங்களை வகுத்து செயற்படுங்க.
எஸ் எஸ் எஸ், எல்லா ப்ராஜெக்ட் எல்லாம் எழுதி கொடுத்து எல்லாம் செய்ய போட்டு அவள் ஃபாலோ பண்ணுவாள்.
உண்மையிலே வந்து மக்கள் எதிர்பார்க்குறாங்க நிறைய பேர். நீங்க வந்துட்டீங்க.
எஸ் எஸ் எஸ்
அப்படி அடுத்தடுத்த கட்டம் உங்களுடைய சாவகச்சேரி, கொடிகாமம், குறிப்பாக நிறைய இடங்களுக்கு வந்து நீங்கள் பல பல திட்டங்களை வகுத்து வடிவா செயற்படணும்.
எஸ்.
மக்கள் அதைத்தான் விரும்புறாங்க.
முக்கியமாக நான் நன்றி சொல்ல வேண்டியது எங்களுடைய தமிழ் மக்கள், முக்கியமாக ஏழைகள் வந்து எந்த வாக்கு
சரி, மக்கள் கடைசி மட்டும் கைவிடையில அதை பற்றி
இல்லை, அது நான் சாவச்சேரியில் எனக்கு கூட வந்தப்போ சாவச்சேரியிட்ட போட்டு.
டாக்டர், சாவகச்சேரிக்கு உங்களோட வாக்கை குழப்பறதுக்குன்னு நிறைய பேர் வந்து அதுக்கு பூந்துருச்சுன்னா, ஆனா கடைசி நேரத்துல மக்கள் எல்லாமே உங்களுக்கு சாய்ஸ் பண்ணி அர்ச்சுனாவுக்கு போகணும்னு சொல்லி போட்டிருக்காங்க.
எஸ் எஸ் இல்லை, அது சாவச்சேரி மக்களோட அன்பு வந்து வாழ்க்கையில மறக்கல.
எனக்கு இன்றைய போன் பண்ணி சொன்னாங்க இப்ப.
நான் பிறந்த இடம் இல்லை சாவச்சேரி, நான் பிறந்த வலிகாமம், அங்கே கூட எனக்கு விளையல.
ம் ம் ம்
ஆனால் எனக்கு விழுந்தது சாவச்சேரியில். அப்போ நான் முதலே சொல்லிட்டேன், சாவச்சேரி ஒரு மாதிரி கிராமமாக இருக்குமான்னு சொல்லி.
ம்
சாவச்சேரி, வட்டகச்சி, அதுக்கு பிறகு கார்னர், இந்த மூன்றும் அந்த ஓட்டலில் இருப்போம்.
ஓகே
இந்த பன்மப்படுத்த நிதி எல்லாம் பெறும். ஒரு சதம் ஒரு காசு ஒருத்தரும் அடிக்காம முழுக்க நடக்கும். நான் சொன்ன அவ்வளோ செய்வேன். ஸோ இந்த கவலை இருந்த ஒரு 2 சீட் போயிருக்கலாம்னு கவலைப்பட்டேன். ஆனால் இப்போ எனக்கு சந்தோஷம் இருக்குது. 2.5 வருஷம் தான் இப்போ பார்லிமெண்ட்டில் 2.5 வருஷம் எக்ஸாக்டாக முடிய ரிசைன் பண்ணிட்டு கௌசல்யா அடுத்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஆட்டோமேட்டிக்காக கௌசல்யா போகும்.
ஓகே.
அதுக்குள்ள மாநசபை தொடங்கினோன்னா நான் மாகாண சபைக்கு வருவேன்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
மாகாண சபைக்கு நான் வருவேன். அது நான் கட்டாயம் இது அடித்த மாதிரி அடிப்பேன், அது ஒரு டவுட்டும் இல்லை. அந்த 2.5 வருஷத்துல நான் செய்யறதுக்கு பிரதிபலன் அந்த மாகாண சபை தேர்தலில் தெரியும். பெரும்பாலும் வெப்பினம் நினைக்கிறேன், வைக்கிற நேரம் தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
மற்றது இனி எந்த அரசியல் பயணத்தில் முழுக்க கௌசல்யா லோயர் தானே ஆல்ரெடி.
ஓகே
ஸோ அவள் தான் செக்ரட்டரியாக இருப்பாள், எந்த பிஏ இருப்பாள். சகல நான் ஏதாவது மினிஸ்ட்ரி ஒன்று எடுத்தால் கூட அது இந்த செக்ரட்டரியாக இருக்கிறதும் அவளாக தான் இருப்பாள்.
கண்டிப்பா.
டாக்டர், உங்களுக்கு அமைச்சரவை எப்படி ஏதாவது தந்தா நீங்க அதை ஏற்றுக்கொள்வீங்க?
அதை பார்க்கணும். முதலாவது என்பிபி இப்போ 90% வின் பண்ணிருக்கு. இப்போ எல்லா இடமும் என்பி தான் வின் பண்ணியிருக்கு. ஸோ அவரோட ஸ்டாண்ட் எப்படின்னு பார்க்கணும்.
ஓகே.
சர்வாதிகாரமாக இருந்தால் போக மாட்டோம். பட் அதை இந்த சான்ஸை பயன்படுத்தி அவ தமிழக பிரச்சனை இல்லாமல் இல்லை, இந்த சிங்கள தமிழ் பிரச்சனை இல்லாமல் பண்ணி இந்த போராளிகள் இந்த அரசியல் நாங்கள் முதல்ல சொன்னாங்க தானே, எல்லாம் திருப்பி ரிப்பீட் பண்ணிடுறோம்.
ஆமா.
அவ்வளவும் ஒரு 2 மாதத்துல செய்வினமெண்டா ஃபுல் சப்போர்ட் இருக்கு. அவன் மனச்சித்தியோட இருப்பேன்டா நான் அப்படியே இருப்பேன். இல்லையென்றா நான் நடுநிலையாக இருக்கிறது தான் யோசிக்கிறேன். எதிர்கட்சியில போய் இருக்கிறதா இல்லை என்னன்று நான் யோசிக்க மாட்டேன். பட் அந்த அரசாங்கத்தை எதிர்த்து செய்கிறதுலே பிரயோசனம் இல்லை. ஏன்னா மெஜாரிட்டி எடுத்து வச்சிருக்கணும்.
அவே எந்த நாலேஜ் ஏதாவது யூஸ் பண்ணலாமென்று அவ ஆசைப்பட்டு கேட்டுச்சு நம்மண்டா உங்களுக்கு உங்களால் இதே நீங்கள் செய்வீங்கன்னா செய்வேன்.
மருத்துவத்துறையில்.
ஆனால் நான் போய் கெஞ்சி செய்கிற அளவுக்கு இல்லை. நான் போய் கெஞ்சி இப்போ பவனந்திரா சார் தான் நாங்கள் அதில் வந்திருக்கிறார், உங்களுக்கு தெரியும். இதில் பவனந்திரா சாருக்கு விடிஞ்சிருக்கான்னு சொல்லி கோல் பண்ணி தான் சொல்லுவாங்க சார், விடிஞ்சிட்டேன் எட்டி பார்த்துட்டு தான் சொல்லுவார் விடிஞ்சிட்டேன். ஸோ அப்படியானாக்கள் மினிஸ்ட்ரி எடுக்கிறத நான் விரும்ப மாட்டேன். அப்படியான மினிஸ்ட்ரி எடுத்தால் நான் இங்கே வந்துடுவேன், எந்த படம் வந்துடுவேன். நான் சரி நல்ல மனுஷன், பட் அது விஷயத்தை சொல்லுவோம். ஒரு ஆள் கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்குன்னு தெரியணும். என்பிபி தங்கண்ட ஆக்களுக்கு தான் அமைச்சர் பதவியில் கொடுத்து எல்லாம் செய்ய பண்ண நாங்கள் எங்கண்ட பாட்டை செய்வோம். ஒரு கொஞ்சம் காசு ஒதுக்கி வேணும் தானே பெண்மப்பட்ட நிதியாண்டு. அதை விட தமிழ் புலம்பெயர் தமிழர் இருக்கணும். என்பிபியோட ஒரு டீசெண்டான ஒரு நெகோஷியேட் பண்ணோம். முக்கியமான விஷயம் இப்போ தமிழ் மிஸ்டர் ஸ்ரீதரன், அது பிறகு மிஸ்டர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், இந்த 3 பேருமே தமிழ் நிற்கிறேன். பர்டிகுலராக நிற்கிறேன் 4 பேர் அவருடைய வெண்ணிலையும் நிற்கிறேன். யாழ்ப்பாணத்தில் தமிழாண்டு நிற்கிறதே நாங்கள் 3 பேரும் தான். ஒரு பப்ளிக் ரிக்வஸ்ட், நான் ரெடி. அவை எல்லாருமா சேர்ந்து இயங்க போயிடமெண்டா எனக்கு இந்த கட்சி அந்த பேரம் ஒன்றுமே இல்லாமல் ஒற்றுமையாக நிற்கிறதுக்கு நான் ரெடி, நான் ரெடி. ஆனால் அதுக்காண்டி நான் தான் தலைவர் அதெல்லாம் சரி வராது. பட் ஒற்றுமையாக நிற்கிறது ஒரு ப்ரொஜெக்டை வடிவாக எழுதி செய்கிறேன்டா அதை செய்யவே தேவை. இவ்வளோ செய்யவும் இல்லை தானே, இப்போ செய்யவே தேவையில்லை, பேசாமல் இருக்க சொல்லுங்க. நான் அதை வடிவாக செய்கிறேன். அதை தங்கண்ட பேர் எடுத்து ஒன்று போட்டும், கோல்டு மெடலில் பண்ணி கையெட்டில் பண்ணி போகட்டும். பட் அதை நம்ம செய்ய வேண்டியதை வடிவாக செய்கிறேன். இல்லை திருப்பியும் பிரிஞ்சு அணிக்க போகிறோம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தனி குதிரை ஓடத்தான் போகிறார், ஸ்ரீதரன் தனி வார ஓடத்தான் போகிறார் என்றால் நான் இந்த பல்ல சுயமாகவே இருக்கேன். அப்படி ஆனால் சரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, நேரவே சொல்கிறேன். இனியும் தமிழர் மிச்சம் 3 பேர் தானே யாழ்ப்பாணத்தில் மிஞ்சி நிற்கிறோம். அந்த 3 பேரும் இந்தியாவில் நின்றா அங்கால 3 பேர் என்பிபி நிற்க போயினோம். அந்த 3 பேரில் ஒருத்தருக்குமே கெப்பாசிட்டி வந்து சாமானே இல்லை, கெப்பாசிட்டியே இல்லை. அது ஒரு மினிஸ்ட்ரி ரன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி ஒருத்தருக்குமே இல்லை. ஸோ அனுராக் அது அனுரகுமார நாயக்கர் his excellency பிரசிடென்ட்டுக்கு அது வடிவாக விளங்குமான்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு மினிஸ்ட்ரியை ரன் பண்ணுறேன்னு சொன்னால் கட்டாயம் ஒரு பேக்ரவுண்ட் ஒன்று வேணும். ஸோ நான் அதை அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணுவார்னு நினைக்கிறேன். இல்லை தண்டை கொடி பிடிச்சாக்கள் தங்களுக்கு இது இந்த போஸ்ட் நட்டாக்களுக்கு தான் இது நடக்கணும்னா 5 வருஷம் தான் என்பிபி அரசாங்கம் இருக்குது.
டாக்டர், தற்போதைய மதிப்புக்குரிய அனுரகுமார நாயக்கா உங்களை உள்வாங்காமல் நீங்கள் தனியாக செயல்பட விரும்பி நீங்கள் உங்களை கொண்டு வரப்பட்ட வன்னிமைந்தன் தவிர வேற ஒரு புலம்பெயர்ந்தவர்கள் கூப்பிட்டால் அவருடன் கூட இருந்து பயணிக்க விரும்புவீங்களா?
கட்டாயம் புலம்பெயர்ந்த இல்லை, இல்லை எங்கள் சகோதரம். என்னென்றால் அந்த ஒரு டிக்டாக் தளமோ அல்லது வந்து அதுதான் எங்களை தூக்கி விட்டது. பட் அது வன்னிமைந்த டிக்டாக் வந்து இங்கே அரசியல் நடத்துகிறாருன்னு இருக்காது. புலம்பெயர் தமிழர் எல்லாரையும் சந்திப்போம். அவையில் ஒரு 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 கொமிட்டியை இது கொஞ்ச நாள் சொல்லக்கூடாது, வன்னிமைந்தன் டிக்டாக் அரசியல் உண்டு.
அப்படி ஒரு கேள்வி இருக்குப்பா.
அதால் அதையும் வன்னிமைந்தனையும் உள்ளடக்கி கொண்டு அவர் அண்ணாவையும் உள்ளடக்கி கொண்டு மற்ற எல்லா படித்தாக்கள் வெளியில் ப்ரொஃப்மேர் இருக்கிறாங்க, கன்சல்டன்ட் இருக்கிறாங்க, எல்லாரையுமே இணைச்சு கொண்டு ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு நிதியத்தை கட்டி எழுப்புவோம். அந்த நிதியத்துக்குள்ளால என்னடா 5% காசு இல்லை நான் பெறாது. அந்த நிதியத்தை புலம்பெயர்ந்தார் மற்றது இங்கேயும் அனுரகுமார நாயக்கர் நான் பெர்மிஷன் எடுப்பேன் பிரசிடென்ட்டுக்கு. அவரும் அதை விரும்புவார் நினைக்கிறேன். இல்லை எங்களோட கரன்சி வந்து இப்போ ஒரு பேலன்ஸில் இல்லாட்டிலும் கொஞ்சம் குறைஞ்சு வந்தாலும் எலெக்ஷன் முடிஞ்சு அடுத்து கொஞ்ச நாளில் திருப்பி டாலர் ஏறுமென்று எதிர்பார்க்கிறேன் நான். எனக்கு தெரிஞ்ச எக்கனாமிக் நாலேஜில் அப்படியான நேரங்களில் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வர வந்து அவர் ஆசைப்படுவார். அதே நாங்கள் இதே சுத்தியோட விடுவினம் என்று சொன்னார். உதாரணத்துக்கு ஒரு ஆள் வந்து ஒரு 2 ட்ரில்லியனை கொண்டு வந்து இங்கே போட்டா பிறகு திடீரென்று அதை பிளாக் பண்ணி விட்டால் முழுக்க பிரச்சனையாக போயிடும். ஸோ அந்த வேர்டிங்ஸ் அந்த உத்தரவாதங்கள் எல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் வடக்கு கிழக்கு கட்டியல் துறையில நான் 100% முழு மனசுத்தியோட வேலை செய்வேன்.
நீங்கள் ஒரு அழைப்புதலை விடுவீங்களா டாக்டர்?
யாருக்கு ஆல்ரெடி விட்டு, ஓ இல்லை, நான் அதை ஆல்ரெடி விட்டு அவர்களால தான் நான் எம்பியாவே வந்திருக்கேன்.
புலம்பெயர் மக்கள் என்னுடன் கூட வந்து பயணிக்க சொல்லும்,
புலம்பெயர் மக்கள் ஒவ்வொரு நாளும் கோல் பண்ணி என்ன புலம்பெயர் மக்கள் ஒவ்வொரு நாளும் இரவு பகலா நித்திர கொள்ளாம அவர் தந்த காசுல இது வரைக்கும் 56 லட்சம் ரூபா காசு தந்திருக்கணும்.
அதை கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
காசு நேரம் என்னோட தரையில ஒவ்வொரு பிரிண்ட் பண்ணி அப்படி இப்படி தான் வந்தது. அவர் செய்த உதவிகளால தான் இப்போ இதுல இப்போ நான் நினைச்சிருக்கேன் எங்கள்கிட்ட 2 சீட் இருக்காண்டு 2.5 இயர்ஸ் நான் நிற்பேன், 2.5 இயர்ஸ் கௌசல்யா நிற்கும். ஏன் நான் அதை சொல்றேன்டா, எந்த விருப்பு வாக்கு 20,000, கௌசல்யா அந்த 15,000 சொச்சம், மற்ற எம்பி மேட்டை விட விருப்பு வாக்கு அவள்கிட்ட கூடு. அப்போ உங்களுக்கு விளங்கணும் சனம் யாரை விரும்புது. அப்போ 2.5 வருஷம் அவளுக்கு கொடுக்குற நியாயமோ இல்லையோ, எனக்கு தெரிஞ்ச நாலேஜுக்கு வடிவ எல்லாத்தையும் கட்டி கொடுத்துட்டு வேசொண்டை போட்டு கொடுத்து, சின்ன பிள்ளை தானே வேசொண்டை கொடுத்து கொடுத்து அவளை பின்னால் நின்று நான் இங்கே மாகாண சபை தொடங்கினோன்னு மாகாண சபை எலெக்ஷன் ஓ இல்லை அதை டிசைட் பண்ணியாச்சு.
கண்டிப்பா அதுதான் ஒரு நல்ல ஒரு இதா இருக்கு. முதல் நீங்கள்லாம் வந்து அதை ஆரோக்கியமா
எடுத்துக்காட்டா இருக்கு.
ஓ இல்லை இல்லை நான் அதை வடிவா செய்து கொடுக்கோன்றா சார்.
செயற்படுத்தணும், அதை
அவள் சின்ன பிள்ளை தானே, அப்போ அவள் அங்கே போய் எடுத்த வீச்சுக்கு எல்லாம் செய்கிற கஷ்டமா இருக்கும்.
கட்டியமைச்சு அவங்க உங்களோட
நானும் இப்போ கூட சுமந்திரன் சுமந்திரன் மிஸ்டர் சுமந்திரன் தோத்துட்டார். பட் அப்போ அப்படியான பழைய அரசியல்வாதிகளை ஒதுக்காம அவையோட அட்வைஸ் எடுத்து செய்யணும்னு ஆசைப்படுறேன். இப்போ எங்களுக்கு அரசியல் தெரியாது, பட் அவ ஒதுங்கி போகக்கூடாது, இதோட அவ இருந்து எங்களை வழி நடத்தணும்னு ஆசைப்படுறேன். அது எந்த அரசியல்வாதியா இருக்கட்டும், டக்ளஸ் தேவானந்தாவா கூட இருக்கட்டும், அங்கஜனா கூட இருக்கட்டும், அவ எப்படி மனசுத்தியோட இருக்கணும்னு எனக்கு தெரியாது.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
ஆனா நான் ஆசைப்படுறேன் அவ எங்களை வழி நடத்தணும். ஏனென்றால் ஒரு காலத்துல திருப்பியும் தந்த செல்வா மாதிரி பிஜேபி செல்வ மாதிரி கொண்டு வரணும்.
உங்கள பல மாற்றங்களை தெரியுது.
ஓம் டாக்டர், நானும் சொல்ல
ஓ இல்லை இல்லை
இவ்வளவு காலம் நீங்க கதைச்சதுக்கும் இப்ப ஒரு அரசியல்வாதியா ஒரு பொறுப்போட கதைக்கிற மாதிரி கிடக்கு.
வேண்டிய அதை சொல்றேன். இப்ப சமைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஓ இல்லை, இவ்வளவு நாளும் அது ஒரு ஃபன்னா. இப்போ வந்து நான் மக்களால தெரிவு செய்யப்பட்டிருக்கேன்.
இல்ல இல்ல, இப்ப மூத்த அரசியல்வாதிகள்
இவ்வளவு நாள் டாக்டர் சும்மா ஒரு ஜோக் அடிக்கிற டாக்டர். இப்போ பொறுத்த வரைக்கும் சனம் ஆசைப்படுது, என்னோட கஷ்டப்பட்ட சனம் ரைட் டாக்டர் வந்துட்டார். அப்போ எங்கண்ட வீட்டை ஒன்று ஞாபகம் இருக்க நினைக்கிறேன், வட்டக்கட்சியில போஸ்ட் போடுமான்னு ஆசைப்படுது. சொல்லாத சனம், ஓட் போட்ட சனம் எவ்வளோ எதிர்பார்க்கும் டாக்டர் அங்கே வருவாருண்டு. எனக்கு ஒரு 2-3 டேஸ் தாங்கோ போயிட்டு அந்த 21ஆம் தேதி மாவீர தினம் ஸ்டார்ட் பண்ணுற நாள் அண்டு எங்கண்ட ஃபர்ஸ்ட் உரை நடக்கும்னு நினைக்கிறேன். ஓத் செரிமனி நடக்கும். அது முதல் நாள் எடுத்த வீச்சுக்கு நாங்கள் எங்களை மாவீரர் இதில் கதைக்க டைம் கிடைக்குமோ எனக்கு தெரியாது. பட் நான் மாவீர தினம் கொண்டாடுவேன். அனுராதானே சொன்ன ஒரு இவ்வளோ காலமும் நாங்கள் மாவீர தினம் கொண்டாட விடுவோம், இப்போ அரசியல் கைதியில் விடுவோம் என்று சொல்லி அப்போ அவர் சொன்னதும்படி நான் வந்து ஆனால் 19 வழக்கு போட்டால் எனக்கு தெரியாது, 19 வழக்கு எனக்கு போடணும் தெரியாது. பட் தேசியம் என்றது இந்த உயிர், அதை நான் வாழ்க்கையில் மறக்க மாட்டேன். இப்போ தேசியம் யாழ் மாவட்டத்தில் செத்து போறதுக்கு தான் கவலை இருக்கு.
மற்றது இன்னொரு முக்கியமான விடயம், மக்கள் இப்ப அதிகமா உங்களை விரும்புறாங்க. அதுவும் நேற்று இரவிலிருந்து, சரியா?
சரி
அதுல அதிகமாக கொமெண்டுகள் வைக்கிறாங்க. இப்ப வைத்தியரை தயவு செய்து சமூக வலைத்தளங்களில் வழமை போல் இல்லாது இப்படியே அமைதியாக செயற்படுமாறு மக்கள் கேட்டுக்கொண்டிருக்காரு.
ஓகே நன்றி.
அப்படியே செயற்பட்டீங்களா இருந்தால் மக்கள் உங்களுக்கான ஆதரவு வந்து
ஷூர். உங்களுக்கு கண்டென்ட் இல்லாம போயிடும், உங்களுக்கு கண்டென்ட் இல்லாம போயிடும், உங்களோட பிசினஸையும் நான் இதாக பண்ணேன்.
இல்ல இல்ல இல்ல, அப்படி இல்ல, அப்படி இல்ல. நீங்க இனி வந்து அதுக்குரிய
அப்படியெல்லாம் பார்க்க வேண்டாம் டாக்டர்.
இல்லை, நான் சும்மா ஜோக்கு சொல்கிறேன்.
மாறி நீங்க ஒரு எம்பியா வந்து நீங்க ஒரு செயல்படணும்.
இனி வந்து இனி அப்போ நான் ப்ரொஃபஷனலாக டாக்டர் எப்படி இருப்பாரோ அப்படி பார்ப்பேன் இனி.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இப்படி ஒரு முடிவு சொன்னீங்க யாரு டாக்டர்? பழைய முதுமை வாய்ந்த அரசியல்வாதிகளை இந்த அட்வைஸ் எடுத்து நான் செய்வேன்.
இல்லை இல்லை, அவைக்கு அரசியல் தெரியும் ராசா.
அது கொஞ்சம் பெரிய ஒரு அடிபா டாக்டர்.
எங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு சொட்டு நாலேஜ் இருக்கு, பட் அவைக்கு அரசியல் தெரியும். அப்போ அவை பின்னால் நின்று எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவினமா இருந்திருந்தா நாங்கள் பழைய நிலைமைக்கு 2009க்கு போகக்கூடிய சான்ஸ் இருக்குது.
நீங்க சொன்னது இப்ப ஒரு ஆரோக்கியமான கருத்து.
2004க்கு சொல்லையில எப்படி நாங்கள் இருந்தோமோ அப்படி ஒரு நிலைமைக்கு போகக்கூடிய இருக்கு. அவை விலத்தி விட்டுட்டு போயிட்டு நம்ம சொன்னா நாங்களும் திருப்பி ஸ்டார்ட் பண்ணிக்க அரசியல் படிச்சு கொண்டு மேலே வரைக்கும் கஷ்டமா இருக்கும். ஆனால் ஒரு நல்ல அரசியல் செய்யறதுக்கு ராசா அந்த அந்த குப்பாடி அரசியல் தேவையில்லை. தார காசு அப்படி உண்மையா எந்த பிரதேசத்துக்கு தேவைன்றதை பிரதேசவாதம் இல்லாம, உதாரணத்துக்கு இப்ப எனக்கு வலிகாமம் போடையில தென்மராட்சியா போட்டிருக்கு. அதுக்காண்டி நான் தென்மராட்சியை மட்டும் தட்டி பூசாம அப்போ எல்லா டிஸ்ட்ரிக்டும் போய் பார்த்து, இப்போ நான் யாழ்ப்பாணத்தின் பிரதிநிதி தானே, எல்லா இடங்களும் போய் பார்த்து எங்க உண்மையாவே தேவை இருக்கு, எங்க கஷ்டப்பட்ட ஏழைகள் வாழ்றான்னு பார்த்து, எங்க டிஃப்ரெண்ட் ஏபிள்னு சொல்றது, என்ன சொன்ன தமிழ்ல மாற்றுத்திறனாளின்னு சொல்றது, மாற்றுத்திறனாளிகள் என்ற முயலையை முதல் செய்து அது போராட பாதிக்கப்பட்டாக்களை முதல் செய்து மற்றது மடிவாக செய்வேன்னு நினைக்கிறேன். எனக்கு விடிய கொஞ்சம் அப்செட்டாக இருந்தது. பட் இப்போ தான் டிசைட் பண்ணி நான் 2.5 இயர்ஸ் எனக்கு பார்லிமெண்ட்ல காணும். அது முடிய நான் ஓட்டோவாக ரிசைன் பண்ணுவேன். லிஸ்ட்டில் வந்து கௌஷலில் இருக்கிறபடியா ரெண்டாவது விருப்பு வாக்கு அதுக்காண்டி தான் வெயிட் பண்ணுறேன் நான். அதை சொல்கிறதுக்காண்டி சச்சின் வேறு யாருக்கா வந்து ரெண்டு
என்ன சிரிப்பு வருது பாயில?
அதில் மயூரண்ட வாக்கு வந்து 7000, மற்ற அறிவன் பெண்டா 6000, அதை விட அக்கா லோஜியாக்காக்கள் 5000, அந்த போர்டரில் தான் நிற்குது.
வேற வாயில வருது.
மயூரன் சரியான ஒரு புல விட்டுட்டு நினைக்கிறேன்.
பிரகாசண்ணா,
கவலையோட தான் வழி அனுப்ப வேண்டி இருக்குன்னு நினைக்கிறேன். நான் கதைப்பனோ தெரியாது. மயூரன் பேசாமல் இருந்திருந்தா எங்கள்கிட்ட 2 ஷீட் 3 ஷீட் ஷூராக இருந்திருக்கும். அநியாயம். எனிவே
உங்களோட சக வேட்பாளர்களை பற்றி அவர்களுக்கு எவ்வளோ ஓட்ஸ் விழுந்த சம்பந்தமாக மயூரண்ணா பிரகாசண்ணா.
அதான் சொன்னாங்க, சொல்லிட்டேன். மயூரனுக்கு 7000 7000, பிராசனாக்கும் லோஜியக்காக்கும் 5000 6000, அந்த ஒட்ஸ் 5600 சொச்சம் 5400 சொச்சம் அப்படி ரெண்டு பேரும்.
டயலாக மறந்துட்டீங்க, டயலாக மறந்துட்டீங்க
என்ன ப்ரோ? அது அந்த 2.5 வருஷத்துக்கு பிறகு நான் கொடுக்கல சொல்வேன் எப்படி வசதி உண்டு. இல்லை, அது வந்து நான் சொன்னதுதான் எல்லாரும் சொல்லிச்சுன்னா தங்க கௌசல்யாவுக்கு என்ன பேர் வந்தாலும் பரவாயில்ல, பொம்பளை பிள்ளை எல்லாம் எடுத்து கொண்டிருக்கீங்க, அவங்க என்ன பேர் வந்தாலும் பரவாயில்ல, விட்டுட்டு அரசியலை செய்யுங்க உண்டு. விட்டுட்டு அரசியல் செய்யாததால ஒரு எம்பியா போடுறதை விட அவளை நின்று அவளை நான் நின்று rest of the 2.5 years 2.5 வருஷம் முடிஞ்சு நான் இங்கே மானசபை தொடங்கி தானே இப்போ புது கான்ஸ்டியூஷன் எழுதி அந்த டைம் நான் இங்கே தான் நிற்பேன்.
சார். இந்த தெளிவான பேச்சோட நீங்கள் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கணும்.
கட்டாயம் அமைப்பு. இவ்வளவு காலமும் ஒரு ஜோக் அடிச்ச அர்ச்சுனாவை பார்த்து நீங்க ஏனென்றா நீங்க ட்ரோல் அடிச்சாலும் சேவ் பண்றால் நான் ட்ரோல் அடிப்பேன். அந்த ஆட்களுக்கு எல்ஓடி வரும், லெட்டர் ஆஃப் டிராஃப்ட் என்று சொல்றது, டிமாண்ட் என்று சொல்றது, 500 மில்லியன் 5000 மில்லியன், அது ஒரிஜினல் லெட்டர் வரும்.
ம். ஆ ஆ
லோ லெட்டர் சைன் பண்ணி முக்கியமாக அந்த பூவன் மீடியா, மற்றது வேறு யாரு அந்த ஜிஎல் தர்ஷன், ஓ ஓ இல்லை, அவேட்ட சொல்லுங்க, அந்த லெட்டரை வெயிட் பண்ணி கொண்டு பார்த்து கொண்டு இருக்கணும்.
No no. வேணாம்
மறப்போம் மன்னிப்போம் சார், எல்லாரும் மறப்போம்.
ஓ இல்லை இல்லை, அந்த லெட்டர் ஆஃப் டிராஃப்ட் அனுப்புவேன்.
மறப்போம் மன்னிப்போம். இதை விட்டுட்டு நாங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு
எப்போன்னு சொன்னால் அவைக்கு விளங்கோணும் ஒரு வழக்குன்ற வேலையை எவ்வளோ உண்டு. சும்மா வந்து கதைச்சு வழக்குகளை கூட்டுறதை விட நான் ஒரு வழக்கொண்டு ஏத்துறேன் அப்போ தெரியும். அப்படின்னு ஒரு கொமர்ஷியல் கோர்ட்டுக்கு ஏத்தேக்கில்ல 500 மில்லியன் அந்த வழக்கு தோத்தா இப்படி அப்போ ஒரு பயம் ஒன்று வரும். 18 வயசு 18 வேற வழக்கு வச்சிருக்க வெளி அப்போ தான் விளங்கும். சும்மா ஒரு ஏதோ ஒருத்தனை ட்ரோல் பண்ணணுமென்றதுக்காண்டி கால் விழுந்து விட்டு ஓடி விட்டான் தம்பி அப்படிலாம் எழுதியக்க அதுக்கு விளங்கணும். அப்போ இன்றைக்கு 186 88வது நாள் நேற்று ஃபுல்லாகவே நித்திரை இல்லை ராசா. ரெண்டு பேரும் நித்திரையே இல்லை. எல்லாரும் மற்றெல்லாம் சொல்லிச்சுன்னா இப்படி தாங்குறீங்க. 180 நாள் நித்திரை இல்லை ராசா. 2:30 படுத்துட்டேன். இந்த ஃபோன் பார்த்தா தெரியும். 3:30க்கு திருப்பி எழும்பிடுவேன். எழும்பி எல்லா கோல் மான்சை பண்ணி எல்லாம் செஞ்சு சரியாக கஷ்டப்பட்டாங்க.
இதெல்லாம் ஷேர் பண்ணுங்க.
என்ன அதுக்குள்ள இவனுக்கு போட்டிருப்பாங்க ஷேர் மீ ப்ளீஸ் அண்ணா ஷேர் ரெண்டு.
எங்களோட வீடியோ ஷேர் பண்றோம்.
அதே இப்போ இந்த ஒருத்தன் ஷேர் பண்ணிட்டு இப்போ இன்னொருத்தன் ஷேர் பண்ணாடி இவங்களை அடிபடுவாங்க. எனக்கு சரியான மிக்க நன்றி சொல்லணும் உங்களை இதில் கேமரா நிற்கிற அவ்வளோ பேருக்கும்.
நாங்கெல்லாம் சொல்லணும் நன்றி.
இல்லை இல்லை, அது வேற பிரச்சனை. அது ஃபினான்ஷியல் கெயின்ன்றது வேறு, எமோஷனல் சப்போர்ட்ன்றது வேறுடா. இப்போ நான் போய் ஒரு இடத்துல ரங்கேக்க நீங்கள் நிற்கிறீங்க, அது வீடியோ வருமன்றது எனக்கு சரியான சந்தோஷம். அது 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 வந்து சரியான சந்தோஷம். அது உங்களை விளங்காது. அப்போ உங்கள்கிட்ட காசு சொட்டு வருதுன்றது பெரிய சந்தோஷம் இல்லை. அது வேற ஒரு வழியால நீங்கள் எடுத்துடலாம் சார். ஆனால் அந்த நீங்கள் இவங்க நிற்கிறான், அந்த மது நிற்கிறான், அந்த ஒரு கிரே கலர் கார் நிற்குது, இந்த இவன் நிற்கிறான், அந்த வெள்ளை கலர் பைக் நிற்கிறன்றது அது சரியான சந்தோஷம். ஏனென்றால் அது நியூஸ் அவ்வளோ அப்படியே பப்ளிக்கு போகும். இனியும் அடுத்தடுத்த ப்ரொஜெக்டுகள் செய்யக்கல வந்து அதில் பார்த்து டாக்டர் இந்த ப்ரொஜெக்ட் எழுதியிருக்கார், அந்த ப்ரொஜெக்ட் எழுதியிருக்கிறார், அதால் இப்போ இப்போ ரோட்டு போடப்படுது, இப்போ இப்போ இது கட்டுறோம்னா அதில் எடுத்து போடுங்க. நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன், நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இருப்பேன்.
நீங்கள் சொல்ற மாதிரி டாக்டர், நாங்கள் காசுக்காக எதிர்பார்த்து இல்லை doctor.
No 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 காசு
இப்போ இதில் இப்போ நீங்கள் வெளியில வரும்போது வேறு வேறு அரசியல்வாதிகளும் இந்த பாதையை கடந்து போனவர். ஆனால் உங்களுக்கு உங்களோட வருகைக்காக தான் இவ்வளவு கூட்டம் இருக்குன்னு சொல்லி அது மட்டும் காசுக்காக மட்டுமன்றதல்ல.
இல்லை இல்லை, காசு இல்லை. இப்போ சுப்பரமா காசு என்ற கதைக்கு இடம் இல்லை. இதுல உங்களுக்கு சொட்டு காசு வேற. முத விட நீங்க வேற எங்கேயா போய் வடிவா உழைச்சிடலாம், சரிதானே? வேற எங்கேயா போய் வடிவா உழைச்சிடலாம். ஆனா சும்மா ஒரு இதுக்கு வேற ஒரு கண்ட்ராக்ட் எடுத்தா வடிவா உழைச்சிடலாம். நீங்க நிக்கிறீங்கன்ற சந்தோஷமடா. எனக்கு ஒரு மீடியா கவரேஜ் இருக்கிறது. நீங்க எல்லாம் மெட்டாக்களை யூடியூபர்ஸ், என்ன பொறுத்த வரைக்கும் இந்த மீடியா காணுமா?
இப்போ அதுதான்
ஓகே,
ஓகே சார்.
காய்ச்சல்.
எங்களுக்கு என்ன அங்கீகாரம் கொண்டு தர போறீங்க டாக்டர்?
வெயிட், நாங்கள் ஒரு ப்ரொஜெக்ட் எழுது, நாங்கள் எல்லாரும் வாட்ஸ்அப் குரூப்பில் போட சொன்னேன் நான். அதுக்கப்புறம் ஒரு சின்ன ப்ரொஜெக்ட் ஒன்று வடிவம் எழுதிட்டடாப்பா. உங்களுக்கு யூனிஃபார்ம், உங்களோட ஒரு கோடு உண்டு. நாங்கள் கட்சி போர்டு வந்தானே, கட்சியின் மீடியாவை நாங்கள் எங்கே போனாலும் நான் தச்சமே மினிஸ்ட்ரி எடுத்தாலும் அந்த டிஷர்ட்டோட நீங்கள் வந்து போகக்கூடிய மாதிரி. அந்நேர சொல்லுங்க, சேருட்டு எல்லாம் இல்லை, அந்நேர சொல்லுங்க நான் மது வந்து நிற்கிறேன் வந்து. அது எப்பவும் மாறாது, அது செத்தாலும் மாறாது, மற்ற அரசியல் மாறி மாறாது. நான் உங்களை ஒவ்வொருத்தரையும் வாழ்க்கையில மறக்க மாட்டேன். சரிதானே? வேறு ஏதாவது சொல்ல புரியல?
வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் நீ போன ஆன்சர் பண்ணி காய்ச்சாதான் எங்களுக்கு ஒருத்தன் கோல் எடுக்க மாட்டேன்.
ஓ
தயவு செஞ்சு போன்
இல்லை, இனி ஆன்சர் பண்ணி கேட்பேன். இவ்வளோ நேரம் போனோம்.
கிளிநொச்சியிலேருந்து வந்துருக்கீங்க. எனக்கு நைட்ல இருந்து உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும். என்னன்னு சொன்னால், நிறைய தேர்தல் பிரச்சாரங்கள் வந்து யாழ்ப்பாண பகுதியெலாம் மேற்கொண்டீங்க. அப்போ நிறைய மக்களுக்கு நாங்கள் வந்து நைட் நைட்டாக என்ன சொல்கிறது, உங்களோட போஸ்டர் எங்களுக்கு கிடைச்சதை வந்து நாங்கள் ஒட்டி இல்லாத கட்டத்தில் நாங்கள் தனியாக நிறைய பிரச்சனை மேற்கொண்டோம். அங்கே மக்கள் கேட்ட விஷயம் வந்து டாக்டர் வந்து அதிகமாக யாழ்ப்பாணத்தில் தான் செலவிடுறார், எங்ககிட்ட வரமாட்டாங்கன்னு நிறைய மக்கள் வந்து ஏங்கி நிற்கிறாங்க.
உண்மைதான்.
உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி கனகபுரம் ரோட்டில் உள்ள கடைகளை விட கிளிநொச்சி சந்தைக்குள்ளே இருக்கும் ஒரு கடை செட் உண்டு. அதுக்குள்ளே போயிருப்பாங்க, நிறைய யூடியூபர்ஸ் போயிருப்பாங்க, அவங்களுக்கு தெரியும். இப்போ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மக்களோட பிரச்சனை நிறையா இருக்குது. இப்போ நாங்கள் அதுக்குள்ளே போயிட்டு உங்களுக்காக நான் பிரச்சாரம் செய்யக்குள்ளேயும் அவங்க கேட்டது டாக்டர் இனி நாங்கள் ஓட்டு போட்டால் இங்கால வருவாங்களே
இப்போ கிளிநொச்சியில் வந்து 2000 போட் தான். ஆனால் கிளிநொச்சியில் இருந்து தான் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணுவேன். நான் செய்யக்கூடிய வேலையெல்லாம் ஏனெண்டா நான் வடிவாக சொல்லிக்கேன், இந்த வேலைகளுக்கான அரசியல் வட்டகட்சிக்கு போன அனுப்பு அவனுக்கு தெரியும். வட்டக்கட்சி ப்ரொமிஸ் பண்ணிக்கேன், இதை கிட்டத்தட்ட 3.5 லட்சம் ரூபா கிட்ட அந்த மொத்த அந்த நினைக்கிறான் இந்த அவனுக்கு தெரியும்.
தெரியும். எனக்கு நானும் தெரியும்.
நான் சொன்னேன் ரெண்டு பேருக்கும் அதில் கோட்டேஷன் எடுத்து அனுப்புங்க. அது ஒரு 5-6 நாள்லையோ ஒரு கிழமை 2 கிழமையில அதை செய்து முடிப்பேன். நாங்கள் அதை ஃபர்ஸ்ட்டாக செய்கிறோம். நீங்கள் கட்டுறது உங்களோட பொறுப்பு, அதை ஃபண்ட் எடுத்து தந்து சாமான் எடுத்து இறக்கி விடுறது உங்களோட பொறுப்பு. நேராக அந்த கடைக்கு உங்களுக்கு சாமான் வரும், ஒரு பிரச்சனையும் இல்லையா.
நாங்க வந்து வீடியோ எடுத்து போடுவோம். கண்டிப்பா கண்டிப்பா.
எடுத்து போடப்போ எடுத்து போடு, கட்டாயம் போடு. அப்போ தான் அந்த காசு தந்தாக்களை தெரியும் அதை ஒழுங்காக பயன்படுத்தப்படுதுன்னு.
பயன்படுத்துறது. ஓ
அதுக்காண்டி தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்டாப்பா. நீங்கள் வந்து அந்த பில்லையும் எடுத்து போட்டு, அந்த கடைக்காரரையும் எடுத்து ஒரு இன்டர்வியூ எடுத்து போட்டு, முழு ப்ராஜெக்ட்டுக்கும் இவங்களையும் ஒரு வீடியோ எடுத்து போட்டு, அங்கே நிற்கிற ரெண்டு சின்ன பிள்ளைகளையும் எடுத்து விளையாடைக்கு எடுத்து வீடியோ எடுத்து போட்டிங்கன்னா தான் மக்களுக்கு தெரியும் அந்த காசு நேர கடைக்கு போயிருக்கு, இவங்கள்ட்ட போயிருக்கு. அந்த ஒரு கடப்பாடு உங்களுக்கு எப்போவுமே இருக்குது. அதை செய்து விடுங்க வடிவா. அது உங்களுக்கு பெனிஃபிட்டோ இல்லையோ அதை வடிவாக செய்து விடுங்க.
ஆனால் டாக்டர் நீங்கள் இப்போ எங்களுக்கு எம்பியாக வந்துட்டீங்க. இப்போ தமிழருக்காக நீங்கள் முக்கியமான ஒரு ஆளாக இருக்கீங்க. அப்போ நீங்கள் வந்து கட்டாயம் வந்து மக்கள்கிட்ட வந்து கதைக்கணும்.
கட்டாயம் கட்டாயம்.
ஒரு நாளைக்கு வந்து மக்களுக்காக நீங்கள் செலவிடணும். இப்போ நீங்கள் ஒவ்வொரு ஆட்களாக போய்ட்டு சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு இல்லை, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண அங்கே இருக்கோம்.
ஆமாங்க. இல்லை ஒவ்வொரு ஏரியா ஏரியா மீட்டிங் வைப்பேன்றாக்கா. ஓ ஓ ஷூர்
அப்போ நீங்கள் எங்களுக்கு வரப்போகிற டேட்டை சொன்னால் நாங்கள் மக்களை கூப்பிட்டு அந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணக்கூடிய சான்ஸ் எங்களுக்கு இருக்குது.
கட்டாயம்.
அப்போ நான் வந்து உங்களுக்கு என்ன தொடர்பு கொண்டீங்க, நான் உங்களுக்கு நிறைய முறை கோல் எடுத்து நான் உங்களுக்காக
ஓ இல்லை யுவான் நம்பர் இருக்குன்ற ஒரு ஆள் நம்பர் இருக்குதா?
நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்னு சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க.
ஆ ரைட்டு சரி ரைட் சரி.
நான் ஃபோன் ஆன்சர் பண்ணல. அப்போ நாங்கள் எப்படியும் கஷ்டப்பட்டு 2100 ஓட்டாவது உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டோம்.
சரி அது என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய ஓட்டு. அதில் கொஞ்சம் குறைஞ்சிருந்தாலே, அப்படி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் குறைஞ்சிருந்தாலே 5000 தான் வந்திருக்கும். அப்படி சிறு துளி தான் மர பெரிய வெள்ளம். நான் இனி இப்போ யாழ்ப்பாணத்துக்கும் கிளிநொச்சிக்கும் பொதுவான எம்பி. எனக்கு ஓட் போட்ட இடத்துக்கு மட்டுமில்லை நான் எம்பி. விளங்கிச்சா உங்களுக்கு? அதால் இனி போய் எங்கே முக்கியமாக தேவை இருக்கோ அங்கே இருந்தால் ஸ்டார்ட் பண்ணுவேன். கிளிநொச்சியில் பெரிய தேவைகள் இருக்குது. ஸோ அங்கே இருந்தால் ஸ்டார்ட் பண்ணுவேன். முக்கியமாக அந்த அந்த கண்டறியாதாக்கள் 278 பேர் இருக்கணும். நான் சொன்னால் நான் திருப்பி அங்கே வரைக்குள்ள கொட்டியில் இருந்தோன்னு உங்களோட ப்ரோக்ராம் நடக்காது. அதுக்கு ஒரு வருஷம் கேட்டுனா அதை செய்வேன். நான் அந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி வந்தோடனே நான் வாழ்க்கையில் மறக்கவே இல்லை. உண்டு பன்முகப்படுத்த நிதி வந்தோடனே நேரம் முதலாவது அதுக்கு தான் செய்வேன். சரிதானே?
நாங்களும் இளைஞராக இருக்கனால உங்களுக்கு நாங்கள் நிறைய சப்போர்ட் பண்ண காத்திருக்கிறோம்.
கட்டாயம்.
அதனால் நாங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ எங்களை உயிரை கொடுத்தாவது நாங்கள் உங்களுக்கு இனிமேல் சப்போர்ட் பண்ணக்கூடிய chance இருக்குது.
Thank you thank you.
அப்போ கட்டாயம் வந்து எங்களோட இருங்க, எப்பயும் இருக்கணும்னு நான் வேண்டிக் கொள்கிறோம்.
கட்டாயம்.
அவ்வளோதான் உங்கள்கிட்ட கேட்குறோம்.
நன்றி. தேங்க்யூடா.
டாக்டர்,
இல்லை, உண்மையாக அது வெற்றி கொண்டாட்டம்ன்றதை விட அடுத்தது மாவீர தினம் வருது 21ஆம் தேதி. இப்போ வெற்றி கொண்டாடுறது இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு 2.5 இயர்ஸ் கௌசல்யாட்ட வடிவா எல்லாத்தையும் அது வரைக்கும் பிஏ இருப்பா, அதுக்கப்புறம் எம்பி ஆயிடுவா. அதால் இப்போ எனக்கு 2 போஸ்ட் வந்தேன்னு தான் நான் நினச்சி கொண்டிருக்கிறேன். அந்த 2.5 இயர்ஸ் கௌசல்யா என்னோட பார்லிமெண்ட் வரும் ஃபுல்லாக எல்லாம் ட்ரெயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த 2.5 இயர்ஸ் அப்புறம் எங்கள்ட மாகாண சபை வரைக்குள்ள நான் வருவேன். வெற்றி கொண்டாட்டம் என்று சொல்கிறத விட உங்களோட சந்திச்சா எங்களோட யூடியூப் படியஸோட நாங்கள் ஒரு நாளைக்கு வடி நார்மலாக சாப்பாடு வந்து சாப்பிடுவோம். இருந்து வடிவா கதை இப்போ ஒரு நாள் இருந்து காய்ச்சல் தானே உங்களோட வீடு எங்கே, நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு ஒன்றுமே தெரியாடா எனக்கு.
வீடியோ எடுக்காம கவர்த்து
ஓ அதை நான் இல்லை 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 அது வீடு இருந்து வடிவா சாரி எங்கேயோட இருந்து வடிவா சாப்பிட்டு வடிவா காய்ப்போம். அதுக்கு பிறகு ஒரு டீம் அது நான் ஒரு மீட்டிங் மாதிரியே ஹோல்ட் பண்ணுறேன். எல்லாரும் நினச்சினா இதோட எம்பி மேலே முடிஞ்சில்லை. இந்நாளையிலேருந்து எனக்கு பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணுது. நாளையிலேருந்து நான் கொடுத்த வாக்குறுதி அவ்வளோ காப்பாற்றணும். எனக்கு ஓட் புலாத இடங்களுக்கு முக்கியமாக போகணும். ஏன்னு சொன்னால் நீங்கள் ஓட் போடையில் அடுத்த வருஷம் போடுங்கன்றதுக்காண்டி அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். முக்கியமாக என்னில் தான் பிள்ளை கிளிநொச்சிக்கு போகாது. ஏன்னா எனக்கு சரியான டைட். அது இடையில வேறு கேஸுகள் வந்து 5-6 நாள் இருக்கிட்டுது. உங்களுக்கு எல்லாம் தெரியும் ஒவ்வொரு கேஸுகளில் அது பிடிபிராந்து அப்படி இப்படின்ட்டு. ஆனால் ஒரு 1.5 நாள் நொமினேஷன் வந்து எல்லாரும் இப்போ நான் சொல்ல விரும்புகிறேன், எல்லாரும் மறந்துட்டுனா கௌசல்யாவால் தான் நான் இதில் நிற்கிறேன்ன்றது நான் சொல்லிக்கல. அப்போ எல்லாரும் ட்ரோல் அடிச்சவன், தங்கம் தங்கம் ட்ரோல் அடிச்சவன். இப்போவும் நான் அதில் சொல்லி போடுறது வந்து எங்கடா இந்த தங்கத்தை காணையிலேருந்து தான் கூட்டிகிட்டு வந்தேன் நான். ஏன்னு சொல்கிறேன்டா, அவளால் தான் அந்த ஜெயிலுக்குலேருந்து வெளியில் வந்து இப்போ நீங்கள் ஒரு எம்பி அண்ணா ஒரு ஆள் இருக்கிறாருன்னு சொல்கிற அளவுக்கு இருக்கிறது காரணம் அவள் தான். ஸோ 2.5 இயர்ஸ் அவள் எம்பி, 2.5 இயர்ஸ் நான் எம்பி. இப்போ நாங்கள் அடுத்த மாகாண சபை அடிச்சு பிடிக்கிறோம், அதில் எந்த டவுட்டும் இல்லை. சரி வரணும். Thank you தேங்க்யூவா. அதே மாதிரி அண்ணாண்டு கதைங்கடா, அதே மாதிரி வந்து கதைங்க. திருப்பி எம்பி சேரண்டு கூட்டின்னு வந்தீங்கடா அடிதான் விழும் உங்களுக்கு. சரிதானே? ரைட், தேங்க்யூவா. ரைட். ஓ அந்த ஃபோன் எடுக்கிறதுக்கு தான் பிரச்சனை. அதுக்கு ஒரு இன்னொரு ஆளை வச்சிருக்க போறேன்டா. சரியான கஷ்டமாக இருக்கு அந்த ஃபோன் ஆன்சர் பண்ணுறது. இனியும் எனக்கு கங்க்ராச்சுலேட் பண்ணி கால் வரும்.
என்ன சுமித் எடுப்போம் எல்லா யூடியூபர் சேர்ந்து கொண்டு அடுப்போம்.
டாக்டர் 20,000 வாக்குல தான் வின் பண்ணணுமென்று நான் எதிர்பார்க்கல.
நான் மாகாண சபை தேர்தல் அறிவிச்சோன்னா எம்பி ரிசைன் பண்ணிட்டேன்.
நான் ஒரு 80,000 அந்த அளவுக்கு தான் நான் எதிர்பார்த்தேன். நான் ஒரு அமோக வெற்றி வரணும்னு சொல்லி எதிர்பார்த்தேன். இதுல நான் இப்ப சொல்லிக் கொள்றேன், பின் முதுகுல குத்தின மயூரன் அண்ணாவாலையும் ஜோகபாலன் அண்ணாவாலையும் தான் அவருக்கு எவ்வளவுக்கு ஓட்ஸ் இறங்கினது. ஸோ இல்லை, எனக்கு சரியான கவலை.
யாழ்ப்பாணம்
நான் இதுவரையுமே
பெரும்பாலும் மாகாண பிரச்சனை நான்
விழுகுதுடாப்பா தொடர்ச்சியா.
இல்லை, நான் இதுவரையுமே சொன்னதில்லை. ஆனா சரியான கவலையா சொல்றேன். அவர் இவ்வளவு ஓட்ஸ்ல வின் பண்ணணும் இல்லை, ஆனா அது போட்ட ஓட்ஸ் எல்லாமே ஏழைகள் வந்து அவருக்கு போட்ட ஓட்ஸ். நாங்கள் எங்கெல்லாம் தேடி போனோமோ அவர்களால் முன்வைக்கப்பட்ட ஏழைகளால் வழங்கப்பட்ட ஓட்ஸான அவ்வளவும் நான் டாக்டர்கிட்ட சொல்லியும் இருக்கிறேன். இந்த வாக்குகளில் வந்து எனக்கு திருப்தியான்னு கேட்டால் இல்லை. ஆனால் ஒன்று டாக்டர் போனதில் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஏனென்றால் நாங்கள் எங்களோட அனைவற்ற கொள்கைகளையும் அவர் ஒரு ஆளாக இருந்து முன்னெடுப்பார் என்றதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை.
உங்களுக்கு விருப்பு வாக்கு வந்துச்சு தானே இவ்வளவு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இவ்வளவு வருமாண்ட எதிர்பார்த்தீங்களா, இல்ல இதை விட அதிகமா வருமாண்ட எதிர்பார்த்தீங்களா?
இல்லை, நான் டாக்டரை விட குறைய வரும்னு எதிர்பார்த்தேன் நான்.
ஓகே, ஒயிட் லேங்கில் வச்சாச்சு.
அது மாதிரி வந்தது. டாக்டர் தான் முதலாவது, ரெண்டாவது எனக்கு இருந்தது, ரெண்டாவது எனக்கு வந்தது. ஆனால் அதுக்கு பிறகு மயூரன் அண்ணா, அதுக்கு பிறகு லோஜி அக்கா, பிரகாஷ் அண்ணா அவங்களோட ஓட் வந்தது. ஆனால் எனக்கு சந்தோஷமா இருக்குது, சைக்கிள் கட்சியில் எடுபட் எலெக்ட் ஆன ஆளை விட எனக்கு ஓட் கூடன்றதுல எனக்கு ஹாப்பியாக இருக்குது. பட் என்ன சீட் ஒன்றுன்றதால எனக்கு டாக்டருக்கு போயிட்டுது. அதில் ஹாப்பி. ஒரு முதலாவது என்பிபிக்கு 2, அங்கால 1 1 1 வந்திருக்கு எங்களோட ஓட் எலெக்ஷன் படி. அதில் எனக்கு ஹாப்பியாக இருக்குது. மற்ற கட்சிகளை விட மக்கள் எங்களை விரும்பி இருக்கிறாங்கன்றதுல எனக்கு நல்ல சந்தோஷம். எனக்கு பார்லிமெண்ட்டுக்கு போக சான்ஸ் கிடைக்கலன்னு சொல்லி நான் கவலைப்படையில. அதனால
ஆனா டூ அண்ட் ஹாஃப் போக போறீங்க தானே, எதுவும் பிளான் இருக்கா?
இப்போ என்னோட பிரச்சனைண்டா
இல்ல இனிதான் போட போறீங்களா?
இல்லை, அப்படி டாக்டர் தான் சொல்றார். எனக்கு ஐடியா இல்லை.
முன்னுக்கு முன்னுக்கு கேமரா கொண்டு என்னண்டியா மற்ற
என்னன்னு சொன்னா நான் அதுக்கு பின்னுக்கு இருந்து வேலை செய்யணும்னு தான் நினைக்கிறேன்.
பின்னை வச்சு ஜூம் பண்ணி அடிக்கணும்.
நீ எடுக்கல, நீ இங்க எடுக்கிற.
சட்டத்திலையும் சட்ட ரீதியாகவும் சரி, அவர் சொன்ன மாதிரி ஒரு லீகல் லோயராக இருக்கட்டும் அல்லது ஒரு பர்சனல் அசிஸ்டண்ட்டாக இருக்கட்டும், எனக்கு பார்லிமெண்ட்டுக்கு போக விருப்பம் இல்லை. அவர் தெரியும் தானே, நாங்கள் சொல்கிறத அவர் சொல்ல மாட்டார் யூடியூப்புக்கு. அந்த ஒரு ஒப்பீனியனை சொல்லியிருக்கார். ஆனால் எனக்கு பர்சனலாக விருப்பம் இல்லை போகிறதுக்கு. இந்த 5 வருஷமும் அவர் நின்றா அது ஸ்ட்ராங்காக இருக்குமென்றது தான் என் ஒரு அபிப்பிராயமாக இருக்குது.
எல்லாருடைய கருத்தும் வந்து எப்படியா இருந்ததுன்னு சொன்னால், இப்போ நீங்கள் கடந்து வந்த பாதையெல்லாம் ஒரு சின்ன, ஆனால் இனி போக போகிறதெல்லாம் பெரிய தூரமான. அப்போ அந்த இடத்துல மக்கள் உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு பொறுப்பை உங்கள்கிட்ட தலைவர் சொன்னால், டாக்டர் ஒரு நல்ல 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 மாதிரி கொண்டு போய் வழி நடத்தணும்னு சொல்லி மக்கள் கேட்கணும்.
அக்கா கொஞ்சம் பின்னுக்கு அப்ப உங்க வசதியாக்கா இருக்கா?
மக்களுக்கு என்ன சொல்றீங்க நீங்கள்?
முன்னுக்கு முன்னுக்கு கொண்டு வாங்க கேமரா, பின்னுக்கு வச்சிருங்க வீடியோ எடுக்கிறதுக்கு. மற்ற எல்லாரும் குழம்பிங்க இல்லை, எல்லாரும் இங்க
கேட்ட கேள்வி இருக்க திருப்பி கேளுங்க.
இப்போ இவ்வளவு காலமும் நீங்கள் கடந்து வந்த வாழ்க்கை என்றது இப்போ கடந்து வந்தது இப்போ 106 நாள் எத்தனை நாள், அந்த நாள் வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லை.
பாதிக்கப்படுவீங்க. ஓ
நீங்கள் இனி சந்திக்க போகிறதுகளும் தான் பெருசாக இருக்க போகுது. அந்த நேரத்தில் டாக்டரோட கூட இருந்து டாக்டரை ஒரு நல்வழிப்படுத்துறது உங்களோட பொறுப்புன்னு சொல்லி மக்கள் சொல்கிறாங்க. மக்களுக்கு என்ன சொல்கிறீங்க?
இல்லை, முதல் மாதிரி நீ இருக்க மாட்டாருன்றதுல எனக்கு நல்ல ஒரு நம்பிக்கை இருக்குது.
Thank you. Thanks.
Thank you so much எல்லா யூடியூபர்ஸுக்கும்.
அப்படியே பேசுங்க போடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. Thank you. ஓகேடா, நல்லா நீங்க வருகிறீங்க. இனி சொல்லாங்க, டீஷர்ட் எடுக்க நாங்கள் டியூட்டி பாஸ் அந்த குரூப்ல போடுறோம். உங்களோட சைஸில் போடுங்க, நான் கொண்டு தரேன். மெட்டாக்களுக்கும் அந்த மெட்டா குரூப் கிரியேட் பண்ணீங்கல்ல, இனி டிஷர்ட் கொடுக்குறோம். அந்த குரூப்பை கிரியேட் பண்ணி போட்டு அதில் போடுங்க. சரி என்ன, ஓகே, தேங்க்யூவா. எனக்கா போய் லிட்டரோட போகிறோம், கிட்டத்தட்ட 18 20 மாட்டியா. ஓ thanks அம்மா, thanks. அல்ல அது பெரிய உதவி thanks. அப்போ அந்த குரூப்பை கிரியேட் பண்ணுங்க.
இந்த சேனலோட தொடர்புல இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.